ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. Avadhuta_Geeta மூன்றாம் அத்தியாயம் ஸ்லோகம் பதினொன்று. என் குழந்தாய், நான் உயிருள்ள ஒன்றோ அல்லது உயிரற்ற ஒன்றோ இல்லை. நான் அத்வைதமாகவோ துவைதமாகவோ இல்லை. நான் மனதுடனோ அல்லது மனது இல்லாமலோ இல்லை. நான் தூய்மையான ஞானத்தின் அமிர்தம், வேறுபாடுகள் இல்லாத ஆகாயத்தை போன்ற இருப்பு. இதுதான் பிரம்மம் என்று விவரிக்கக்கூடிய வார்த்தைகள் அல்லது கருத்துக்கள் புரிந்து கொள்ள முடியாத பிரம்மத்தின் உண்மையான குணத்தை விட்டு மிகவும் தூரத்தில் உள்ளது. பிரம்மம் வேற்றுமைகளை கடந்த ஒன்று மற்றும் அதனோடு எதையும் ஒன்றாக்கவோ அல்லது கூட்டவோ முடியாது. எவ்வளவு அறிவில் சிறந்தவராக இருந்தாலும் அந்த அறிவின் தன்மையை கொண்டு புரிந்து கொள்ள பிரம்மம் ஒன்றும் ஒரு பொருள் அல்ல. ஆகவே அமைதியாக இருப்பது மட்டுமே ஒரே வழி. நம் அமைதியான மனது நம் கருத்துக்கள் நிறைந்த மன ஓட்டங்களை அமைதி பெறச் செய்து பிரம்மத்தை நம்முள் உணரச் செய்யும். மூன்றாம் அத்தியாயம் ஸ்லோகம் பன்னிரண்டு. மாயைகளுக்கு அப்பால் உள்ள ஒன்று மாயைக்குள் தன்னை நிலைநிறுத்தி கொண்டுள்ளது. துக்கங்கள் அற்ற ஒன்று துக்கத்தில் தன்னை நிலைநிறுத்தி கொண்டுள்ளது. பேராசைகள் இல்லாத ஒன்று தன்னை பேராசையில் நிலைநிறுத்தி கொண்டுள்ளது. நான் தூய்மையான ஞானத்தின் அமிர்தம், வேறுபாடுகள் இல்லாத ஆகாயத்தை போன்ற தூய்மையான இருப்பு. பிரம்மம் எங்கும் நிறைந்துள்ளது. பிரம்மம் அனைத்து வஸ்துக்களாகவும் விளக்கங்களாகவும் துவைத அனுபவங்களாகவும் துவைத நிகழ்வுகளாகவும் இந்த பிரபஞ்சத்தில் வாசம் செய்கிறது. சோகம் அல்லது பேராசை, காமம் அல்லது வெறுப்பு போன்ற அனைத்து விதமான நிகழ்வுகளும் பிரம்மத்தினுள் தான் நிகழ்கிறது. பிரம்மம் தன்னையே தான் கவனிக்கிறது. பிரம்மம் கேட்கும் திறன் கொண்டது என்றால் அது தன்னையே தான் கேட்டுக்கொள்கிறது. பிரம்மம் அனுபவிக்கிறது என்றால் அது தன்னையே தான் அனுபவித்துக் கொள்கிறது. தோன்றியுள்ள மற்றும் தோன்றாத அனைத்து படைப்புகளும் பிரம்மத்தின் உருவக வெளிப்பாடு அல்லது பிரம்மத்தின் வேறுபட்ட வெளிப்பாடுகள் தான். மூன்றாம் அத்தியாயம் ஸ்லோகம் பதிமூன்று. எனக்கு இந்த உலக இருப்புகளுக்கு தொடர்புடைய மெதுவான வளர்ச்சி எனக்கு இல்லை. நான் உயர்ந்த சந்தோஷத்திற்கோ அல்லது வலிமிகுந்த அறியாமைக்கு வரையறுக்கப்படவில்லை. நான் தூய்மையான ஞானத்தின் அமிர்தம், வேறுபாடுகள் இல்லாத ஆகாயத்தை போன்ற இருப்பு.
இந்த உலக நாடகத்தில் அரங்கேறும் அனைத்து நாடகங்கள் வாயிலாக பிரம்மத்தை வரையறுக்கவோ அல்லது கட்டுப்படுத்தவோ முடியாது. பிரம்மம் தன் சாராம்சத்தை பற்றி சிறிது கூட அறியாத அறியாமை நிலையில் இருக்கும்போது கூட அது அந்த தோற்றத்தினுள் கட்டுப்பட்டு இருக்கவில்லை. நாம் மிகுதியாக சந்தோஷமாக இருக்கும் போதும் மிகுதியான வருத்தத்தில் இருக்கும் போது கூட பிரம்மத்திற்கு அருகாமையில் இல்லாமல் இல்லை. மேலும் பிரம்மத்திற்கு அருகில் அல்லது தொலைவில் போன்ற கருத்துக்கள் எதுவும் இல்லை. பிரம்மத்தினுள் மீண்டும் ஸ்தாபிக்கப்பட்ட ஒருவர் தன்னை சந்தோஷம், சிரிப்பு, வருத்தம், கோபம் மற்றும் பல வழிகளில் வெளிப்படுத்தி கொண்டாலும் அவர் தன் பிரம்ம நிலையில் இருந்து மாறாமல் இருப்பார். பிரம்மத்தையோ அல்லது அவதூதரையோ வரையறுக்கப்பட்ட தோற்றத்தினுள் கட்டுப்படுத்த முடியாது. பிரம்மமும் அவதூதரும் கட்டுக்குள் இல்லாத, புரிந்து கொள்ள முடியாதவைகள் ஆகும். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.